நாடு திரும்பும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு ஒரு மில்லியன் நிதியுதவி. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இலங்கைக்கு திரும்பும் எஸ்எல்பிஎஃப்இயில் பதிவு செய்யப்பட்ட புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு பல்வேறு சலுகைகளை அறிவித்துள்ளது. எஸ்எல்பிஎஃப்இ அறிவிப்பின்படி சலுகைகள் பின்வருமாறு. நீங்கள் ஒரு ஆர்வமுள்ள தொழில் முனைவோராக இருந்தால் அல்லது ஏற்கனவே ஒரு தொழிலை வைத்திருந்தால் ரூபா ஒரு மில்லியன் வரை உதவி வழங்கப்படும். சுய தொழில் செய்ய விரும்புவோருக்கு அல்லது ஏற்கனவே சுய தொழில் செய்பவர்களுக்கு ரூபா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை நிதி சாராத உதவி வழங்கப்படும். ஏற்கனவே வெற்றிகரமான வணிகம் அல்லது தொழிலை மேம்படுத்துவதற்கும் ஊக்குவிப்பதற்கும் மானியம் வழங்கப்படும். உங்கள் குழந்தை ஒரு பொது, தனியார் அல்லது மதப்பள்ளியில் முழு கல்வியை பெறும் பட்சத்தில் ரூபா பத்தாயிரம் மதிப்புள்ள பாடசாலை உபகரணங்கள் ஒருமுறை நன்கொடையாக வழங்கப்படும். நீங்கள் அமெரிக்க டாலர் முன்னூறுக்கும் குறைவாக சம்பாதித்து நாட்டிற்கு திரும்பிய புலம்பெயர்ந்த தொழிலாளியாக இருந்து உங்கள் குழந்தை ஒரு பொது, தனியார் பல்கலைக்கழகம் அல்லது உயர்கல்வி நிறுவனத்தில் படித்துக் கொண்டிருந்தால் ரூபா இரண்டு லட்சம் பெறுமதியான கற்றல் உபகரணங்கள் வழங்கப்படும்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.